வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பிரியாணிக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான கமகமன் குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன் இஞ்சி துண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக கல்பாசி, கொஞ்சமாக பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு இலை, கொஞ்சமாக புதினா இலை. இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதோடவே மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் வர மாதிரி துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்து ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். காரம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வரமிளகா போட்டிருக்கிறதுனால இந்த எண்ணெயில் வந்து நம்ம மிளகாத்தூள் போடும்போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி போடுறது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடி பிடிக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்சியிலேருந்து அலசினா அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் வந்து ஃப்ளாஸ்கில் தண்ணி சூடாக இருக்கிறதுனால சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி மசாலா வந்து நல்லா வதக்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறிடும். அப்படியே சூடு வந்து அடங்கிரும். திருப்பி வந்து அது சூடாகும்போது டேஸ்ட்டு மாறும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி நல்ல சூடான தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் திக்னஸ் வச்சுருக்கேன். ரொம்ப வந்து தண்ணியாக வைக்கலை, கெட்டியாக தான் வச்சுருக்கேன். கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு கசகசாலாம் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சாச்சு. ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு குருமா ரெடி பண்ணிட்டோம். வறுத்தரைச்சி நான் தேங்காய் வந்து வறுத்தரைச்சி பண்ணியிருக்கிறதுனால இது ரொம்ப நேரத்தை ஆனாலும் கெட்டு போகாது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.